ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, எங்கள் மாமியார் வீட்டு சைடு குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் மரவள்ளி கிழங்கு சொல்லுவோம், ரோஸ் கிழங்குன்னு சொல்லுவோம், சவாரி கேட்ட கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ஸோ இதெல்லாம் நான் வாங்கினேன். இது வந்துட்டு இப்போ சட்டியை காமி.
ஸோ இதை நான் வந்து தெருவில் வந்தாங்க. ஒரு கிலோ 50 ரூபா சொன்னாங்க.
அங்கே காமி, அப்படியே அங்கேயே
ஒரு கிலோ சவாரி கேட்ட கிழங்கு வாங்கிட்டு ஒரு கிலோ பச்சைக்கடலை வாங்கினேன்.
கட் கட் பண்ணு, கட் பண்ணு, தூக்கி எடு, கட் பண்ணு, கட் பண்ணு,
120 ரூபா சொன்னாங்க. ஒரு கிலோ வாழைப்பழம் வாங்கினேன். இல்லை, இது 120 ரூபா தான் கிழங்கு. ஒரு கிலோ வாழைப்பழம் 50 ரூபா கொடுத்து வாங்கிக்கிட்டேன். ஸோ மூணையும் வாங்கிட்டு வந்துட்டு கடலக்கொட்டையும் கிழங்கும் நல்லா கழுவிட்டு கடலக்கொட்டை ஒரு பக்கம் கிழங்கு ஒரு பக்கம் அவிச்சு எடுத்துட்டேன். 2 கிழங்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், பாதி கடலக்கொட்டை. இன்றைக்கி ரிபப்ளிக் டே, பசங்க வீட்டில் இருக்காங்க. ஸ்நாக்ஸுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு கடலக்கொட்டையை நல்லா கழுவிட்டு எடுத்து அதை உப்பு போட்டு அவிச்சு வச்சுட்டேன்.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
கிழங்கு வந்துட்டு அவிச்சதையும் தோலை நீக்கிட்டு கட் பண்ணதையும் நான் எடுக்கலை வீடியோ. ஸோ பசங்க கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து அவிச்சிட்டு கிழங்க முக்கால் பங்கு வெந்தால் போதும், ரொம்ப வேக வைக்க வேண்டாம். ஸோ எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போடுங்க. நான் இந்த கிழங்கு இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க, உருளைக்கிழங்கு மாதிரி குட்டி குட்டியாக. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. நான் கிழங்கு வேகும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு அவிச்சு எடுத்து வச்சுட்டேன். ஸோ கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. முக்கால் பங்கு வெந்தால் போதும் கிழங்கு, இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும். ஸோ அந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு காஞ்ச உடனே வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு, ரொம்ப வதக்க வேண்டாம். வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நறுக்கு நறுக்குன்னு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வெந்த உடனே இந்த மஞ்சள் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கிற, ரொம்ப போட்டு பிசையக்கூடாது, சும்மா ஜஸ்ட் அப்படியே அதை எடுத்து கிழங்கு எடுத்து போட்டுட்டு லாஸ்ட்டாக நல்லா பரட்டி விட்டுட்டு கொத்தமல்லி தூவி மேலே ஒரு தட்டை போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக வச்சுட்டு சிம்லேயே வைங்க. சிம்லேயே வச்சு 2 மினிட்ஸ் அந்த ஜஸ்ட்டு ஒரு தம், அந்த மஞ்சத்தூள், உப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, அந்த பச்சை மிளகாவோட காரம் இதெல்லாம் அதில் வந்துட்டு லைட்டாக கொத்தமல்லி தழை தூவுனதுக்கப்புறம் ஸோ அதில் உரைக்கணும். ஸோ அதனால் சிம்மில் வச்சு தண்ணி கிண்ணி ஊற்றிடக்கூடாது, குழ குழன்னு ஆகிடும். கிழங்கும் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. நான் கிழங்கு வேக வச்சு அதை வந்துட்டு தோல் உரித்து அதுக்கப்புறமா கட் பண்ண வீடியோ வந்து நான் எடுக்கலை. பசங்க கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே தம்மில் போட்டுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூல்லேருந்து வரும்போது ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இதை செஞ்சிங்கன்னா போதும். சூப்பராக சுட சுட ஒரு காஃபி இல்லை ஒரு டீ இல்லை ஒரு பூஸ்ட்டு ஒரு ஹார்லிக்ஸ் பசங்களுக்கு கொடுத்துட்டு இதையும் ஒரு பவுலில் போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து மத்தியானத்துக்கு வந்து கடலக்கொட்டை கொடுத்துட்டு சாயந்தரத்துக்கு இதை தான் கொடுத்தேன். ஸோ ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும், காரமும் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உருளைக்கிழங்கு மாதிரிலாம் இருக்காது, இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். செஞ்சு வீட்டில் கொடுத்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஃபோர்க்கு வச்சு குத்தி குத்தி சாப்பிட நல்லாயிருக்கும் டிவி பார்த்துக்கிட்டே. என்னோடய கரகம் ஃபோர்க்கு வச்சு குத்தும் போது வரவே மாட்டேங்குது. வாங்க, நல்லா இருந்துச்சு. நீங்களும் வந்து சாப்பிட்டுட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஈவினிங் 5 மணிக்கும் 9:30க்கும் லைவ் வரேன். வாங்க, சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்பாடா, ஃபைனலி ஃபோர்க்கில் ஒரு கிழங்கு ஓட்டிக்கிட்டு வந்துருச்சு. சூப்பராக இருக்குது நண்பர்களே. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.